இனிமே உங்க வாழ்க்கையை நான் குறிக்கிட மாட்டேன் செல்ல இனிமே உங்களுக்கு நான் பாரமாக இருக்கவே மாட்டேன் செல்லமாயிருக்கவே மாட்டேன் ஆமாங்க அவர் பொழைச்சதே அந்த அம்மானோட தாலி பண்ணன்னு தான் சொல்லணும் மாயாண்டி உலகத்துல பதிவரதை இல்லாம பொழுது போகல பொழுது வடி இல்ல அத உத்தேசம் தாங்க மேலும் கஷ்டப்பட கூடாதுன்னு அவங்க மகன் மேஜரானதும் கொடுக்கறதா பேங்க்ல போட்டு வச்சிருக்கிறம அந்த பணத்தை எடுத்து செல்லம்மா கிட்ட சேர்த்து சொல்லிட்டாருங்க யாரது ஜெகதீஷ் அப்படி சொன்னா ஆமாங்க மாயாண்டி சில விஷயத்துல ஜெகதீஷ் மூர்க்கத்தனமா நடந்துட்டாலும் உண்மையிலேயே அவன் நல்ல மனுஷன் தான் ரொம்ப தங்கமானவருங்க அவரை பத்தி புரியாதவங்க தான் ஊர்ல ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க ஆமா நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் உண்மையா என்னங்க அது நம்ம பேங்கர் முனியாண்டி பிள்ளை சம்சாரம் ஆமா அந்த அம்மா நம்ம குமார் பேர்ல விஷம் கலந்த மருந்து வீசிட்டு இப்ப போலீஸ் பாதுகாப்புல இருக்காங்களே பாவம் குமார் உடம்பெல்லாம் வெந்து போச்சுங்க ஆஸ்பத்திரியில கட்டு போட்டு சின்ன கண்ணு விட்டு கொண்டு போயிருக்காங்களா அது விஷயமா தான் சுந்தரிக்கு உடந்தையா இருந்தான்னு ஊர்ல சில போலீசாரும் சந்தேகப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டன ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க சத்தியமா நான் சொல்றேன் அதெல்லாம் அவர் கலந்துக்கவே இல்லை எனக்கு நல்லா தெரியும் இப்ப கூட குமார பாக்கத்தாங்க போயிருக்காரு தாங்க முடியல என்னது ஒண்ணுமே தெரிய செய்ய முடியுமா செயலக்கேற்ப அனுபவத்தை புறம்பாக தவறு செய்த இளம் தரையில் அதிக நாள் வாழ்ந்ததில்லை எப்படி இருந்ததா பெண்களை கண்களாக மரியாதை எவனுமே குண்படாமல் வாழ்ந்தடவே முடியாத குமார் செல்வத்தோடு வாழ்ந்த செல்லத்தை உன் காதலை ஏற்காத காரணத்தால் கஷ்டப்பட வைத்தாயே அதற்கு இது பரிசு ஒரு சந்தை இது பரிசு ஒவ்வொரு பாவையும் முடிவுமை படைத்தார் நயவஞ்சர்களின் வாழ்க்கையை இப்படித்தான் அளித்து போனவனா தெரியாதே அது மட்டும் நீதி உள்ள காரியமா இன்று கொஞ்சம் இறக்கம் இல்லாமல் நேர்மையற்ற முறையிலே ஆர்வத்தை தூண்டிவிட்டு கண்ணணம் அவர் கருத்திலே தூபம் விட்டு உள்ள பணத்தையும் புரண்ட எடுத்தாயே அது மட்டும் கண்ணியமானே என்று எல்லாம் என்னை அடிப்படையை செய்து ஆட்டி படைத்தாயே அது மட்டும் நேர்மையான விட்டது நீ அஞ்சு பயன் இல்லை என்று தெரிந்துதான் அறிவுறுத்துகிறேன் உபதேசம் உண்மத்தனை புண்ணை ஆட்டாத பிறர் நன்மைக்காக பாடுபட்ட உலக உத்தமர்களே இந்த மாநிலம் துப்பாக்கியாலும் துளி விஷத்தாலும் உன்னை திருத்துவதாக நினைத்து பழிக்கு படி என்ற பாதக செயலை என்னையே நம்பிய உன்னிடமே காட்டிவிட்டேன் ஒவ்வொரு மனிதனும் தான் செய்யும் குற்றத்தை உணராது பிறர் செய்யும் குற்றத்தை கண்டு அதை தண்டிக்க முற்படும் பொழுதுதான் இந்த உலகமே சிரிக்கிறது நான் வருகிறேன் ஜெகதீஷ் ஜெகதீஷ் நீங்களும் நாளைக்கு காலையில பத்து மணிக்கு பொது செய்து கொண்டு தரணும் ஆகட்டீங்க இந்த பாவிக்காக பட்ட துன்பம் போ நான் வச்சுக்க எல்லோருமே இங்க வஞ்சம் தீர்த்துக்கிட்டாங்க என்ன பத்தி யார் என்ன சொன்ன போது உத்தவ நண்பன் மாணிக்க உலகிலேயே உயர்ந்தவர் உண்மையிலேயே உனக்கு அன்பு தான் தான் சொல்றதை கேட்டேன் சிரிக்குதடா மனிதா உலகம் சிரிக்குதடா மனிதா உலகம் சிரிக்குதடா அன்பிலே பிறந்து வளர்ந்து வம்பில் அழியும் நிலையை கண்டு உலகம் சிரிக்குதடா மனிதா உலகம் சிரிக்க சிரிக்கதடா மனிதா உலகம் சிரிக்கிறடா உள்ளத்தில் வைத்து உருவாக்கி தினம் பள்ளியில் வைத்து ஆளாக்கும் பெத்தவர் வருந்திட திரித்தவன் பிடி உலவிடும் போது பொன்னிதழ் திறந்து உலகம் செருக்குதடா மனிதா உலகம் சிரிக்கிறடா குமார் நீ செய்த பாவங்களை இனி உன் கண்ணீரால் தான் கழுவ வேண்டும் இளமை பருவத்தின் இரத்த வேகத்திலே உலகமே உனது கரத்தில் இருப்பதாக நினைத்து இறைவனே இல்லை என்று இருமாந்தாய். அதன் முடிவு இன்று என்ன இறைவனை நீ மறந்தாலும் உன்னை அவர் மறக்கவில்லை தானாகவே நீ அவர் பாதத்தருகில் வந்து சேரும்படி செய்துவிட்டார் இந்த முடிவு உனக்கு மட்டுமல்ல குமார் உலகில் உள்ள உன்னை போன்ற உண்மத்தர்கள் தான் உண்மைதான் விநாயகா இந்த ஏழையை காப்பாத்துதாப்பா வச்சுக்க உன் நிலைமை எவ்வளவு சீக்கிரத்தில் எப்படி ஆகிவிட்டது பார்த்தாயா செல்வம் மிகுந்த சீமானின் மகனாக பிறந்தும் நீ அடைந்து விட்ட சீர்கேட்டை பார்த்தாய இத்தனைக்கும் காரணம் எது தெரியுமா நீ இழைத்த தீங்கு நீ வளர்த்த துரோகம் நீ புரிந்த வஞ்சகம் ஆக அனைத்தும் ஒன்று சேர்ந்து இங்கு உன்னை இந்த இடிநிலைக்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டது சேர்த்துவிட்டது ஒரு பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் நானே ஒரு பிச்சைக்காரன் என்னிடமா பிச்சை கேட்க

செக்ஷன்படி குற்றவாளியான சங்கர் இது போன்ற குற்றத்தை மீண்டும் தான் செய்வதில்லை என்று உறுதி கூறுவதால் குற்றவாளியின் சந்தர்ப்பம் சூழ்நிலை வயது முதலியவற்றை உத்தேசித்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் செக்ஷன் ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு ஒன்னிய பிரிவின் கீழ் எச்சரிக்கை செய்து விடுதலை செய்கிறேன்

அதே மனசு தங்க ஏ ஆசை அழிந்ததுக்கு காரணம் நீ இல்லை என் ஆசைதா சங்கர் குமார் நீ எனக்கு வாழ்வளித்த தெய்வம் எங்கள் காதல் கூத்து குலுங்க புத்துயிர் அளித்த உத்தம நண்பர் உயிர் தோழன் குமார் உன்னால் கிடைத்த இன்பங்கள் தான் என் செல்ல முட்டாஜு நீ சொல்ற ஒவ்வொரு சித்திர உதவி நீ என்ன புகழ புகழ

இந்த மாதிரி ஒரு மகை இருக்கான்னு விட விடத்தாண்டு சொல்லுங்க அது உங்களுக்கு நீதான் அப்பாவுக்கு தேர்வு இந்த வயசான காலத்துல நீதான் அவருக்கு ஆதரவா இருக்கணும் அவர் ஒரு சுகமா போடல அவ்வளவு குடும்பம் எடுத்துட்ட குடும்பம்

இன்பம் கனவிலே இல்லையப்பா இது போன்ற வாழ்க்கையிலேதான் இருக்கிறது வாழ்நாள் எல்லாம் வகையிட்டு திரிந்த ஒருவன் உயிர்விடும் போதாவது அதை உணர்ந்தானே என்று எண்ணும் போதுதான் என் மனம் அடைகிறது நிலா வேண்டும் என்று அடம்பிடிக்கும் குழந்தையை போர்க்குமாறு நடந்ததாலேதான் இந்த உலகம் அவனை பார்த்து சிரிக்கும் அளவுக்கு அகால மரணம் அடைந்தான் சூதும் வாதும் வேதனை செய்யும் என்ற வாக்கினை பலமுறை கேட்டிருந்தும் படித்திருந்தும் பயனடைய முடியாத மாந்தர்களை நினைத்துத்தான் இந்த உலகம் சிரித்தது சிரிக்கிறது சிரித்துக் கொண்டே இருக்கிறது